எனது கல்வி தகமைகள் குறித்து பேரணியில் விளக்கம் அளிப்பேன்: நாமல் ராஜபக்ச. தனது கல்வி தகுதிகள் குறித்து பரவி வரும் கூற்றுக்களை இலங்கை பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச இன்று நிராகரித்தார். அனைத்து அவதூறுகள் மற்றும் அவமானங்களும் இருபத்தி ஓராம் திகதி நுகேகொடையில் நடைபெறும் எஸ்எல்பிபி பேரணியில் உரையாற்றப்படும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். தனது தகுதிகள் குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட செய்திகள் முற்றிலும் தவறானவை என்று நாமல் ராஜபக்ச நிராகரித்துள்ளார். ஊடகவியலாளர்களிடம் பேசிய அவர் குற்றச்சாட்டு அடிப்படையற்றவை என்று கூறினார். தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து சிறிது நேரத்திலேயே தன்னுடைய பட்டம் குறித்து அதிகாரப்பூர்வ விசாரணையை தொடங்கியதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த அரசாங்கம் பதவியேற்ற சில வாரங்களுக்குள் நீதிமன்றத்தில் ஒரு பி அறிக்கையை சமர்ப்பித்து தனது பட்டப்படிப்பை விசாரிக்க ஒப்புதல் பெற்றது. பல மாத விசாரணைகள் நடந்து வருகின்றன. ஆனால் எந்த அறிக்கையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை. இதுபோன்ற போதிலும் தவறான கூற்றுக்கள் தொடர்ந்து ஒன்லைனில் பரவி வருகின்றன என்று அவர் கூறியுள்ளார். நுகேகொடை பேரணியில் உண்மை வெளிப்படுத்தப்படும் என்று கூறியுள்ளதோடு நிகழ்வுக்கு முன்னதாக அரசியல் எதிரிகள் தன்னை இழிவுபடுத்த முயற்சிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். இந்த அவதூறுகள் மற்றும் அவமானங்கள் அனைத்திற்கும் பேரணியில் பதில் கிடைக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார்.